திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பள்ளபட்டி சிப்காட் வளாகத்தில் உலகத் தமிழ் வர்த்தக மைய திறப்பு விழா நடைபெற்றது.
உருவாகும், தமிழகத்தில் செயல்படும் அனைத்து விதமான பொருட்களும் மற்ற தொழில் சம்பந்தமான சர்வீசஸ், அதாவது தொழில் முனைவோர்களிடத்திலிருந்து வரக்கூடிய சர்வீசஸும் இங்கு தரப்படும். தரமான முறையில் செய்து தரப்படும். தரமான முறையில் அங்கு உலக சந்தையில் ஒரு உலக சந்தைக்கு எடுத்துச் செல்லப்படும். நண்பர்களே, ஒரு சின்ன ஒரு 5 நிமிடத்தில் ஒரு சிறு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த மையத்தில் மொத்தம் ஆறு துறைகள் நாங்கள் செயல்படுத்த வருகிறோம். ஒன்று விவசாயம், இன்னொன்று உணவுப் பொருட்கள், மூன்று புவிசார் பொருட்கள், நான்கு தமிழ் மருத்துவம், ஐந்து தமிழ் சுற்றுலா, ஆறு ஜவுளி. நான் சொல்கிறேன், அடுத்த 25 நாடுகள், 25 வருடங்களுக்கு ஏறக்குறைய உலகத்தில் இருக்கும் 130 நாடுகளில் 100 நாடுகளில் இந்த ஆறு துறைகளிலிருந்தே அதிகமான தேவைகள் உருவாகப் போகிறது. இந்த தேவைகள் வருட வருடம் குறைந்தது 9-லிருந்து 15% வளர்ச்சி பெற்றுக் கொண்டே வரும். இதற்கான தேவைகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாடுகளும் இடங்களும் மிக குறைவாக இருக்கின்றன. அந்த உற்பத்தியும் ஒவ்வொரு வருடமும் குறைந்து கொண்டே வருகிறது. நண்பர்களே, விவசாயம் என்ற ஒரு துறையை நாங்கள் எடுத்துக்கொண்டோம். ஏன் விவசாயத்தை நம்ம எடுக்கணும்? எத்தனையோ எத்தனையோ நாடுகள் விவசாயத்துல நம்மளை விட ரொம்ப அதிகமா செழிப்பாகவும் திறமையாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒன்றே ஒன்று, உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் மேங்கோ எதுன்னு கேட்டீங்கன்னா, யாருக்காவது தெரியுமா? உலகத்திலேயே காஸ்ட்லியான மேங்கோ ஜப்பான்ல தான் இருக்கு, நம்ம ஊர்ல இல்லை. ஆனா அந்த ஜப்பான் மாம்பழத்தை விட சுவையான மாம்பழங்கள் விளையும், இந்த உலகத்தில் விளையும் ஒரே பூமி நம் மண் மட்டுமே. நம்மளுடைய Tamil Nadu, part of Andhra Pradesh, part of Karnataka, Maharashtra, இந்த பகுதிகள் மட்டுமே சுவையான மாம்பழங்கள் கிடைக்கும் நமது ஏரியா. இரண்டாவதாக ஒரு நம்ம ஊர் கதையை சொல்றேன், முருங்கை. நண்பர்களே, 2019இல் முருங்கையில் உலகில் நடக்கும் தொழில், நடந்த தொழில் 2019ல சுமார் 50,000 கோடிகள், 50,000 கோடிகள். 2026ல இது டபுள் மடங்கு ஆகுன்னு அப்பயே சொன்னாங்க. ஏறக்குறைய 1 லட்சம் கோடிகளில் நமது முருங்கை பொருட்கள் 75% பாஸ்மதி ரைஸ் வந்து 4 குடும்பங்கள் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறது. நாலே நாலு குடும்பம் தான் அந்த பாஸ்மதி ரைஸுடைய என்டையர் வியாபாரம் பண்ணுது. 5% தான் நம்மளை போன்ற சிறு குறு விவசாயிகள், கொஞ்சம் பலதரப்பட்ட விவசாயிகள் செய்யறாங்க. ஆனால் சமீப காலத்துல கடந்த 3 வருஷமா நீங்க பாத்தீங்கன்னா.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.